வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரி எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சந்தர் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமாரி நட்சத்திரத்து வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஓலமிட்டு இறைத்து என துவங்கும் நாகப்பட்டினம் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருடும் நாகப்பட்டினம் ஒரு பெருமாளின் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாஜனம். இந்த பாடல் முருகா உன்னையே பணிந்து முக்தி பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த தலம் மூவர் தேவாரம் பெற்ற தலம். ஸ்தலபுராணம் உண்டு. மிக அற்புதமான தலம். இந்த தலத்தில் இருக்க முதல் பாடல் தான தத்த தத்த தந்த தான தத்த தத்த தந்த தான தத்த தத்த தந்த தனதான் என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். முதல்ல வழக்கம் போல பாடலை பார்க்கலாம். ஓலமிட்டு இறைத்தெழுந்த வேலை வட்டம் இட்ட இந்த ஊர்முகில் தருக்கள் ஒன்றும் அவரார் என்றும் ஊமரை பிரசித்தர் என்றும் மூடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்த மாலர் குறைத்த அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உனைப்பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாய். வாலி துர்க்கை சக்தி அம்பி லோக கர்த்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்து உகந்த சிறியோனே வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டு அயில் துறந்த வாகை மல் புய பிரச்சண்ட மயில்வீரா ஞாலவட்டம் முற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர் கருள் சுரந்த முருகோனே மருகோனே நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை கழிந்த நாகப்பட்டின தமர்ந்த பெருமாளே. இப்ப முதல் அடி ஓலமிட்டு இறைத்தெழுந்த வேலை வட்டம் இட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவரார் என்றும். ஓலமிடுவது போல அபயக்குறியோடு ஒலி செய்து அல்லது சப்தமிட்டு பேருள் செய்து திரையெழுகின்ற கடல் வட்டத்துக்குள் உள்ள இந்த பூமியில் உள்ள ஊர்களில் முகில் ஒன்று மேகம் போல கைமாறு கருதாறு கொடுக்கும் பிரபுக்கள் தருக்கள் ஒன்று கற்பக விருட்சம் போல கேட்டதை கொடுக்கும் பிரபுக்கள் யார் உள்ளார்கள் என்று தேடிப்போய் ஊமரை பிரசித்தர் என்றும் மூடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோல முத்தமிழ் பிரபந்த மாலர் குறைத்த அனந்தகோடி இச்சை செப்பி வம்பில் உள்ள நாயன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. பேசவும் வாய் வராத பேர்வழியை மகா கீர்த்தி வாய்ந்த பிரபு என்ற முட்டாளி சமர்த்தர் இவர் என்றும் ஊனரை குற்றம் குறை உள்ளவரை பிறவு பிரபு இவர் என்றும் என்னுடைய அறிவினத்தால் அழகிய முத்தமிழ் நூல்களை உலக ஆசை கொண்டுள்ள பேர்வழியிடம் சொல்லி நின்று கணக்கு கடந்த எண்ணில்லாத கோடிக்கணக்கான என் விருப்பங்களை தெரிவித்து வீணே திரிகின்ற அடியேன் கோபம் என்பதை ஒழித்து பின்னும் அந்த ஆசை எனப்பட்டதை ஒழித்து உன்னை பணிந்து உன் திருவடியை கூடுதற்கு முக்தியை என்று தந்தருள்வாயின் முதல் பதில கேட்கிறார். இரண்டாவது பதில பாலை துர்க சக்தி அம்பி லோக கர்த்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்து உகந்த சிறியோனை. அம்பாள் வாலை என்றும் இளையாள் துர்கை சக்தி அம்பிகை உலக கர்த்தா ஆகிய பித்தரம் சிவபெருமானுடைய இடது பாகத்தில் உள்ள தேவி பெற்று எடுத்து மகிழ்ந்த சிறியோனே.
வாரி பொட்டல கிரௌஞ்சம் வீழ நெட்டு அயில் துறந்த வாகை மற்புய பிரச்சண்ட மயில்வீரா. கடல் போல் கடல் வற்றி போக கிரௌஞ்சம் தூள்பட்டு விழ நெடிய வேலை செலுத்திய வெற்றி பொருந்திய மல்போருக்கு தக்கதான புயங்களுடைய வலிமை வாய்ந்த மயில்வீரனே. ஞாலவட்டம் முற்ற உண்ட நாகமெத்தையில் துயின்ற நாரணருக்கு அருள் சுரந்த மருகோனே. பூமி மண்டலம் முழுமையும் உண்டு பூமி மண்டலம் முழுமையும் உண்டு ஆதிசேஷன் எனும் பாம்பு மெத்தையில் துயில் கொண்ட நாராயணனுக்கு அருள் பாலித்த மருகனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. நான்கு திசை ஜெயம் கொண்ட சூரபத்மனை அடக்கி ஒடுக்கிய பெருமாளே, நாகப்பட்டினத்தில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே, முக்தி என்று தருவாயேன்னு கேட்டுக்கிறார். இப்ப இந்த பாடல்ல ஓலமிட்டு இறைத்தெழுந்து பொருள் வேண்டி பொருள் உள்ளோரிடம் தான் ஓலமிட்டு அபயம் கூறி செல்வதால் கடல் இறைந்து திரை புரள்வதும் கடல் ஏதோ வேண்டி ஓலமிட்டு ஒருவரிடம் முறையிடுவது போல தன் கருத்துக்கு தோன்றுகின்றபடியால் ஓலமிட்டு இறைத்தெழுந்த வேலையினர். ரொம்ப அற்புதமான கற்பனை இந்த பாடலுடைய முதல் அடி. அல்லது இந்த அடியை இன்னொரு விதமாகவும் நம்ம பார்க்கலாம். தன்னிடையே கிடந்த மாமரமாம் சூரனை கொல்ல எழுந்த முருகவேலின் வேல் வருவதை கண்டு ஓலமிட்டு அஞ்சு இறைஞ்சின கடல் அப்படின்னு சொல்லலாம். உக்ரபாண்டியன் கடல் சுவரை வேலை விட்ட போது ஓலமிட்டதையும் குறிக்கலாம். திருவிளையாடல் புராணத்தில் இருக்க மாதிரி இந்த ஓலமிட்டதுக்கு இந்த மாதிரி பல்வேறு விதமான குறிப்புகள் உண்டு. அதாவது ஊமரை பிரசித்தர் என்று, அதாவது முற்றில்லாதனை முற்றனை என்று மொழியினும் கொடுப்பார் இல்லை, நொய்ய மாந்தரை விழுமிய தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பார் என்றார் சுந்தர். அதே கருத்து தான் இந்த பாடல் சொல்றார். அடுத்தது ஞால வட்டம் முற்று உண்டு, பூமியை திருமால் உண்ட வரலாறு. அடுத்தது நாகமெத்தையில் தூண்ட, இது நாகமூர்த்தி சயனமாய் நடுங்கடல் நலங்கடல் கிடந்துன்னு திருச்சந்த விருத்தத்தில் வர அடியே இந்த இடத்துல மேற்கோள வச்சுக்கணும். நாகமேறி நடுக்கடல் தூயின்ற நாராயணன் என்பர் திருவாய்மொழியில. விஷ்ணுமூர்த்திக்கு சிவசாரி சாரூபியம் அளித்த வரலாறு இந்த பாடலில் குறிக்கிறார். திருத்தணியில வேலனை பூஜித்து சக்கரம் சாரங்கம் இவைகளை நாராயணர் பெற்றனார். ஆதி சாரங் சாரங்கமும் சாமி அளித்தனன் த அப்படின்னு தனிய புராணத்தை குறிப்பு இருக்கு நாரன் அருள் பெற்ற படலத்துல. இதெல்லாம் இந்த பாடலில் இருக்க முக்கிய குறிப்புகள். இப்போ இந்த பாடலில் அடிகளார் புலவர் தமது வறுமை தீர பொருளோரை தேடி ஊர்கள் தோறும் போய் இந்த ஊரில் செல்வந்தர் உள்ளனரா அப்படின்னு அறிந்து அவர்கள் நாடி தாம் பெற்ற புலமை கொண்டு விதவிதமான பாடல்களால் இல்லாத பெருமொழி எல்லாம் அவர் மேலே ஏற்றி வைத்து பாடியும் ஏதும் பெறாம மனமும் உடலும் வாடி உழல்வதை விடுத்து இம்மையில் எல்லா நலன்களும் தந்தருளி அம்மையில் வீட்டு இன்பத்தையும் தரவல்ல முருகப்பெருமானை போற்றி உலகத்தோருக்கு அறிவுறுத்தினார். முகில் ஒன்றும் அவர் முகில்னா மேகம், மேகமானது கைமாறு கருதாது எல்லோருக்கும் மழைப்படுவது போல கைமாறு கருதாம இல்லைன்னு வந்தோர்க்கெல்லாம் இல்லை என்றாது என்று சொல்லாது வழங்குகின்ற தன்மையை குறித்தின்றது. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மட்டும் எந்நாற்றும் கொல்ல உலகண்டார் வள்ளுவர். கடமை கருதி செய்யும் உதவிகள் கைமாறு வேண்டாதன. மேகத்திற்கு இந்த உலகம் என்ன கைமாறு செய்யும் அப்படிங்கிறார் வள்ளுவர்.
Thanks. Sorry, நீங்க எப்படி இருக்கீங்க?
வந்து சிவா தான் சாரி சார்.
அதே க இந்த கருத்து பல இடங்கள்ல இருக்கு. அடுத்தது தருக்கள் ஒன்றும் அவர். தருணா தருதல் அப்படிங்கிற தொழில் குறித்து அமைந்தது. தருவதால மரமானது தருன்னு பெயர் பெற்றது. தருணா இங்கே விண்ணில் உள்ள கற்பக மரத்தை குறித்து என்பது மட்டுமல்லாமல் நாம் வாழும் உலகில் உள்ள மரங்களையும் குறித்து நிற்கிறது. விரும்புவதெல்லாம் அழிக்கவல்ல விண்ணுலகில் உள்ள கற்பக மரம்னு புராணங்கள் சொல்லும். மண்ணில் உள்ள மரங்களும் கூட யாரை என்ன பயனை கருதாலோ அவற்றை எல்லாம் தருவனதான். இத்தகைய தெய்வ தமிழை பயின்று பாட்டியசைக்கு மாற்றல் வாய்ந்து எவன் பிறப்பிறப்பை நீக்கி பேரானந்தத்தை தருவானோ, எவன் பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமானோ, எவன் மறை ஆகமங்களால் துதிக்க பெறும் மாதவனோ, அந்த பெருமானை பாடி உய்வு பெறாம கேவலம் உண்டு உடுத்து உழலும் சிறுதொழிலும் சிறுமையும் உடைய மனிதர்களை பாடுவது எத்தனை மதியினம். காமதேவன் பாத கமர்ல உ உகுப்பதை ஒக்கிறது ஒத்த ஒரு விஷயம் அது. தமது அறிவையும் தமிழையும் அறிவுக்கு அறிவாகி இறைவன் மாட்டு பயன்படுத்தாம கேவலம் பொருள் வெறுப்பால் மனிதன் மாட்டு பயன்படுத்தி மிக வருந்தத்தக்கது. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே வேற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணவீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியார் கந்தர் அனுபூதியில். அப்படி பாடப்பெறுவர் எத்தனை எத்தன்மை ஆயவர் அப்படிங்கிற சுவாமிகள் சொல்றார். ஔவையார் மூதூர்ல சொல்றார், சாந்தனையும் தீயனவே செய்திருந்தும் தாம் அவரை ஆம்தனையும் காப்பர் அறிவுடையோர் மாந்தர் குறைக்கும் தனையும் குளிர்நிலை தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம்னா. அடுத்தது ஊமரை பிரசித்தர் என்றும். ஊமன்னா வாய் பேச வராதவன், பிரசித்தம்னா வெளிப்படை புகழ் நன்கு அறியப்பட்டது. மூடரை சமர்த்த, மூடனா அறியாமலே மூடப்பட்டு அறிவு விளங்காமல் இருப்போம். சமர்த்தன்னா சாமர்த்தியம் திறமை. முட்டாள் என்ன திறமை இருக்கு சார்? ஊனரை பிரபுக்கள். ஊனம்னா உறுப்பு குறைவோடு உள்ளத்திலும் அன்பு இரு அறிவு இரக்கம் ஆகிய நற்பண்பு குறைந்தவர். பிரபுனா பெருமையில் சிறந்தவன், பெருமையில் சிறந்தவன், அதிகாரி, கொடையாடு. உள்ளத்தில் நற்பண்பு இல்லாத இடத்துல கொடைப்பண்பு இருக்காது. கோலமுத்தமிழ் பிரபந்த மாதர் குறைத்த அனந்தகோடி இச்சை செப்பி வம்பில் உள்ள நாய். அருமையான பாலை நிலத்துல கொட்டினா பயன் இல்லை. அருமையான தமிழ் பாடல்களை கொண்டு வாரி வழங்கும் வள்ளலை பாடினாலும் பெருமை உண்டு. ஏதும் வழங்காத ஒரு நாடி அவரிடத்துல இச்சகம் பேசுவது ஈனத்தனம். அந்த கருத்தை தான் சொல்றார். இதுக்கு நிறைய ராமச்சந்திரன் பாடலாம் பாட்டிருக்கோம். கல்லாத ஒருவனை கற்றாய் என்று அதெல்லாம் படிச்சிருக்கோம், நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். சுந்தரமுத்துவனுடைய பாடலாம் படிச்சிருக்கோம். பஞ்சாமிர்தவனத்துல பாம்பன் சுவாமியோட ஒரு பிரமாதமான ஒரு பகுதியில் சொல்றார். வஞ்சம் சூது ஒன்றும் பேர், துன்பம் சங்கடம் மன்றும் பேர், மங்கும் பேய் நம்பும் பேர், துஞ்சும் புன்சொல் வணங்கும் பேர், மான் கணார் பெண்ணார் தம்மாலினால் மதியது கெட்டு திரிபவர், தித்திப்பு என மது துய்த்துச் சுழல்பவர், இச்சித்தே மனம் உயிர் உட்க சிதைத்துமே நுகர்த்தின துக்க குணத்தினோர், வசையுறு துட்ட சன சினத்தினோர், மடிசொல மெத்த சுருக்குளோர், வலியேறிய கூரம் உளோர், உதவார் நடியேதும் இல்லார், இழிவார்கள் இழிவார் களவோர், மணமலர் அடியினை விடுவ விடுபவர் தமையினும் நனிவிட எனை விடுவது சரியில்லேனர் சரியில்லையே தொண்டர்கள் பதி சேராயினர். அடுத்தது கோபம் மற்ற சினமானது தான் உள்ள இடத்தை அளிக்கும், சார்ந்தவர்களை அளிக்கும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் யமா புனை சுடும் வள்ளுவர்.
கோப கோபத்தை குறைக்கிறதுக்கு நிறைய சொல்லிட்டே போகலாம். அடுத்தது மற்றும் அந்த மோகம் மட்டும். கோபம் இல்லாமல் மோகமும் வர வேண்டும் அடியார். மோகம் என்பது அறுவை குற்றங்கள் ஒன்று. இவை உயிருக்கு துன்பத்தை தருவனங்கிறதால வடர்வார் அரிட்ட வர்க்கம்பாங்க. இது உயிர்களுக்குள்ள தாமத குணத்தால் விளைவது. தாமத குணத்தால் மூடத்தனம் விளங்கும், அறிவு மயங்கும், மோக உணர்வு மிகுந்து இருக்கும். இதனால விளைவு துன்பம் தான். அதனால மோகத்தை விட வேண்டும் அடியார். மோகத்தை வீ மோகத்து உடையவனை வீணன்கிறார் வள்ளல் பெருமான். லோகத்தர் பித்தர் பங்கில். கர்த்தர் என்ற சொல் தான் கர்த்தர் வந்தது. கர்த்தர்னா தலைவர், கடவுள். உலகநாயகனான சிவபெருமான நம்பியாருவார் பெருமான் பித்தானார். அந்த பித்தனுக்கு இடப்பாத்து உரைபவள் உமாதேவியார். வாரி பொட்டாள் சூரபத்ம இறுதியில் கடலுக்குள் போய் ஒளிஞ்சான். எம்பெருமான் தன்னுடைய ஞானசக்தியை வேலாயுதத்தை விடுத்து அருளியதும் கடல் வற்றி வறண்டு போனது. உயிரின் ஆசை கடல் போன்று, உயிரின் ஆசை கடல் மாதிரி ஒழுக்கு, கடல் மாதிரி பெருகி இருக்கு. ஞானசக்தி ஆசையை ஒழிக்கும், அடிக்கும். வேலை வற்றி வறண்டு சுரியில் சுரியலென மாலை வெற்பும் இடிந்து திடீர் திடீரென மேன்மை பெற்ற ஜனங்கள் ஐயா என இசைகள் கூற வேலெடுத்து நடந்த திவாகரா சல வேடுவ பெண் மணந்த புயாசலா தமிழ் வேதவெற்பில் அமர்ந்த கிருபாகரா சிவகுமார வேடேனர் திருப்போட திரைக்கடலை உரை உடைத்து நிறை புனல் கடித்து குடித்து உடையும் உடைப்படை அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடினார் வேல்வகுப்புல. கிரௌஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த. கிரௌஞ்சம்னா உயிரோட வினை தொகுதி. இது நம்ம படிச்சிருக்கோம். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்து அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அடித்தவன் பொன்றுமாறு சுடப்பெரும் சண்டவேலை விடுவான் என்னார் திருப்பரங்குன்ற திருப்போல். வினையோடு விடும் கதிர்வேல் மறைவனார் கந்தர் நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் மடங்கள் வேளானார் பழனி திருப்பூர்ல. அப்படி சொன்ன மாதிரி நமது வினைகள்லாம் அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியை வேலுக்கே உண்டு. ஞாலவட்ட முற்றும் முற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணருக்கு அருள் சுரந்த மருகன். திருமால் ஞாலவட்டத்தை உண்டவர் என்பதும் நாக மெத்தையில் துயில்பவர் அப்படிங்கிறதும் நம்ம ஏற்கனவே பல இடங்களில் படிச்சிருக்கோம். சிலைமகள் நாயன், கலைமகள் நாயன், திருமகள் நாயன் தொழுமேலாம்பார் திருப்பூர். திருமாலுக்கு அருள் சுரந்தவர் திருமுருக பெருமான். படைத்து அழித்து அழிக்கும் திருமூர்த்திகள் தம்பிரான் என்பார். நாகப்பட்டினம் தமர்ந்த பெருமாள். நாகப்பட்டினம் சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம். நாகப்பட்டினம் நகரில் உள்ள அற்புதமான கோயிலில் இருக்க எம்பெருமான விடுத்து தான் பாடப்பட்ட பாடல். நாகப்பட்டினத்துக்கு அருகில் பல தேவார வைப்பு தலங்கள், பல அற்புதமான தலங்கள்லாம் இருக்குது. இந்த நாகப்பட்டினம் தலத்தில் இருக்க கோயிலில் இறைவனுடைய பெயர் காயரோகணேஸ்வரர் ஆதிபுராணர். இறைவியாரோட பேர் நீலாயதாட்சி. கருந்தடங்கண்ணி. தலமருந்து மாமரம். தீர்த்தம் வந்து தேவதீர்த்தம், புண்டரி தீர்த்தம். தேவார முதலீடாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், நம்பியாரூர் ஆகியெல்லாம் வழிபட்டு திருப்பதியங்கள் அருளப்பட்ட திருத்தலம். சப்தவிட தலங்களில் ஒன்றான திருத்தலத்தில் அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள் ஒன்று. அம்பாள் நீலாயதாட்சி அருளாட்சி செய்கிறார். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விலாட்சி விசாலாட்சி வரிசையில் இந்த தலத்து அம்பிகை நாகை நீலாயதாட்சின்னு வழங்கப்படுறார்.
இறைவன் அளித்த அதே உடலோடு சொர்க்கத்தில் இடம் கேட்டு தவம் செய்த புண்டரிக முனிவரின் பக்தியில் உள்ள முருகிய முனிவரை அதே உடலோடு ஆரோகணம் செய்து முக்தி கொடுத்தாலும் இந்த தலத்தை இறைவன் காய ரோகணே ரோகணேஸ்வரர்னு பெயரோடு பக்தர்கள் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள சிவலிங்கம் புண்டரிக முனிவரால் தோற்றுவிக்கப்பட்டதற்கு அத்தாட்சியாக அவரின் திருவுருவம் உட்பிரகார கிழக்கு பகுதி தூணில் அழகுற செதுக்கப்பட்டிருக்கு. அம்பாள் நீலாதாட்சி இங்கு கருந்தட கன்னி என்ற பெயரில் கன்னி பெண்ணாக காட்சியளிக்கிறார். ஆகையால் சுவாமிக்கு பக்கத்தில் அமையாது தனியாக கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார். நாகாபரண பிள்ளையார் இந்த கோயில் நுழைவாசல் தனி கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார். பாம்பு நகைகளாக அணிந்து கொண்டு ஆசி வழங்கும் பிள்ளையார் இவர் ஒருவர் தான். திருநாகேஸ்வரத்திற்கு முன்பான இந்த கோயிலில் ராகு கேது தோஷங்கள் உள்ளவர் வழிபட வேண்டிய பிள்ளையாராக அவர் இருக்கார். இந்த தலத்தில் ஒரு சனி பகவான் தசரத சக்கரவர்த்தியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தலம் சனி பகவானுக்கு உகந்த தலம். தசரத மன்னனுக்கு சனி பகவான் தான் என்றும் இந்த தலத்தில் நிலைத்திருப்பதாக வாக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னு அந்த தலபுராணம் இருக்கிறது. இங்கு அனைத்து கிரகங்களும் சனி பகவானை மேற்கு பார்த்தபடி இருப்பதும் சனி பகவான் தெற்கு பார்த்து இருப்பதும் தலத்தோட சிறப்பம்சம். ஆலயத்தின் திருத்தங்களான திருத்தங்களாக கோயிலுக்கு மேற்கில் புண்டரிக தீர்த்தமும் முக்தி மண்டபம் அருகில் தேவ தீர்த்தமும் இருக்கு. தனி சன்னதியில் ஒரே கல்லாலான ஆறுமுக பெருமான் பன்னிரு திருக்கரங்களோடு மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தை கிழக்கு நோக்கி காட்சி தர்றார். தேவியர் இருவரும் அருகில் காட்சி தர்றாங்க. நாயன்மார்கள் ஒருவரான அதிபத்த நாயனார் இந்த தலத்தில் அவதரித்து முக்தி அடைந்தவர். இவருக்கு இந்த தனித்தலத்துல இந்த தலத்துல தனி சன்னதி இருக்கு. இந்த அற்புதமான தலத்துறை பெருமாள்கிட்ட இந்த திருப்பூர்ல சுவாமி என்ன கேட்கிறாருன்னா, முருகா உன்னையே பணிந்த முக்தி பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் நாகப்பட்டினம் அமர் பெருமான் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோரா, குரு அருணா பெருமாள் திருவடி சாம் சமர் முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா.